சேனல் நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி ஆறு விற்பனை பதிவுங்க. ஒரு தார்பார்கர் பால் மயிலை கிடாரி கன்றுங்க, காங்கேயம் பால் மயிலை கிடாரி கன்றுங்க, ஒரு ஹை குவாலிட்டியான நல்ல ஹெவி சைஸில் வரக்கூடிய ஜெட் பிளாக்கில் காங்கேயம் மாடு பெரு மாடு இருக்குதுங்க. ஒரு ம மயில மாடு லோ பட்ஜெட்டில் ஒரு எட்டரை மாதம் சினையில் இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிந்து கன்று கிடாரி கன்று இருக்குதுங்க. ஒரு குட்டை மாட்டில் ஒரு ம மூன்றரை அடி உயரத்தில் இருக்கக்கூடிய மாடு, ஒரு செவலை மாடு, கோழி முட்டாட்டம் அழகான மாடு, கால் அணைக்காமல் நேரம் ஒரு மூணு மூன்றரை லிட்டர் கறக்கிற மாதிரி ஒரு மாடு இருக்குதுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் முதல்ல பார்த்துட்டு இருக்கிறதுங்க. நேற்று விற்பனை பதிவு போட்டிருந்த ஒரு கரம்பையில் வரக்கூடிய குட்டை மாடுங்க. கன்று போட்டுருச்சு, போடுற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தோம், போட்டுருச்சுங்க. கறவைக்கு அருமையாக நிற்குதுன்னு சொல்லியிருந்தோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கறவை தெளிவாக கறந்து காமிச்சு விற்பனை ஆயிடுச்சுங்க. இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய முதல் பதிவில் பார்க்குறதுங்க ஒரு மூணாம் ஈத்து மாடுங்க. நல்ல my set வருங்க. நேரம் ஒரு மூன்றரை லிட்டர் பாலில் அசால்ட்டாக கறக்கூடிய அளவுக்கு நல்லா தெளிவான மடிகாம்பு சுத்தத்தில், நாலு காம்புக்கு இடைவெளி தெளிவான இடைவெளியில், பின்மடியில் நல்ல மடியில் நல்ல குணகுணமாக இருக்கக்கூடிய மாடுங்க. ஒரு ஒம்பது மாதம் அஞ்சு நாள் சினையை உறுதி ஆயிடுச்சுங்க. மடி வந்துருச்சு. இன்னொரு நாலு நாளில் வந்து கன்று போட்டுக்கும். முதலாவது பாட்டுருக்கிற மாடுங்க. பல் வந்து சேர்மானம் ஆயிடுச்சுங்க. ஈத்து மூணாவது ஈத்து. இது வந்து பார்த்திங்கன்னா குட்டையும் நல்லா ஒரு ரெட் சிந்தியும் கிராஸான மாடுங்க. கறவையும் வந்து நல்லா ஹெவியாக இருக்கும். நல்லா ரத்தச்சவலையில் வேணும், நல்லா வட்டக்கொம்பில் அமைதியான மாடு, ரொம்ப கோழி முட்டாட்ட அழகான மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க நாட்டு மாட்டு பால் குட்டையில் குட்டை மாட்டை விட கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை மூணே முக்கால் அடி உயரம் இருக்கும். மாடு நீளத்தில் நல்ல நீளம் இருக்குமுங்க. அகலத்தில் நல்ல அகலம் இருக்கும். மடி செட்டு நல்ல மடி செட்டாக வருங்க. பல் சேர்ந்த மாடு மூணாம் ஈத்து மாடுங்க. இன்னொரு ஏழு டீத்துக்கு தாராளமாக நீங்கள் வச்சுக்கலாம். குறைப்பழுது கழிப்பு சுழி அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. இன்னொரு நாலு நாள் டு அஞ்சு நாளில் வந்து கன்று போட்டுக்குமுங்க. மாடு அழகான கொம்பு தலையில், சின்ன முகத்தில், ஆஸ் கொம்பு டைப்பில், சிறு காதலிங்க. நல்லா கண்ணாமூலி தெளிவான கண்ணாமூலி அமைப்பில் கைகால் ஊக்கத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. ஒம்பது மாதம் சினை நிறைவாயிருச்சு. இன்னொரு ஒரு வாரத்தில் வந்து கன்று போட்டுக்குமுங்க. கன்று போட்டும் கூட நீங்கள் பிடிச்சிட்டு போகலாம். நல்ல கேரண்டியான மாடுங்க கறவைக்கு. ஏற்கனவே இது வந்து நம்ம தெரிஞ்ச நண்பர்கிட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தாங்க. கறந்துட்டு இருந்த மாடு நேற்று தான் கொண்டு வந்தோம்ங்க. காலையில் நேரம் வீடியோ எடுக்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா வயிறு பெருசாக எடுக்காமல் இருக்குது. பின்மடி பார்த்திங்கன்னா சிந்து மாடெல்லாம் தோற்று போய் நடந்து போனால் மடி வந்து நடந்து போனால் மாடு வந்து காலை அகற்றி வச்சு தான் நடந்து போகும். அந்தளவுக்கு நல்ல மடி வரக்கூடிய மாடு. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. கறவைக்கு கால் அணைக்காமல் வேணும். ஒரு நாளைக்கு ஒரு ஆறுலேருந்து ஏழு லிட்டர் பால் வந்து லோ பட்ஜெட்டில் வாங்கி மாடு கறக்கணும், அது நாட்டு மாட்டு பால் குடிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. இந்த மூணாம் மீது ரத்த சேவலையில் குட்டையும் குட்டை மாடும் ரெட் சிந்தி மாடும் கிராஸ் ஆகி பிறந்த மாடுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா நேரம் ஒரு ரெண்டு வேளைக்கு ஒரு ஆறு லிட்டர் பால் கறக்கூடிய அளவுக்கு தெளிவான கறவை திறன் வருங்க. நூறு சதவீதம் கேரண்டி கொடுக்குறோம். கறவைக்கு நிற்கிறதுக்கும் கேரண்டி கொடுக்குறோம். அழகுல நல்ல லட்சணத்தில் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிக்கிற மாதிரி இருக்கிறதுக்கும் கேரண்டி கொடுக்குறோமுங்க.
முழு வீடியோவை பாருங்கள். விற்பனை விலை எல்லாமே நம்ம சொல்லியிருப்போமுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் முன்ன பின்ன அனுசரித்து கேட்டு வாங்கிக்கலாமுங்க. எல்லா ஊர்களுக்கும் டெலிவரி ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பான வாகன வசதி டெலிவரி கொடுக்குறோமுங்க. இல்லை ரெண்டு நாள் மூணு நாள் ஆகி கன்று போட்டது பிறகு நீங்கள் கறந்து பார்த்து பிடிச்சிக்கிற மாதிரி இருந்தாலும் நூறு சதவீதம் உத்தரவாதம் கொடுக்குறோம். நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதுங்க. மாடு உங்கள் வீட்டுக்கு கொண்டாந்து இறக்கி விட வரைக்கும் நல்லா தெளிவான நம்ம பாதுகாப்பான வாகன வசதியில் தெளிவுபடுத்தி இறக்கி கொடுத்துருவோங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு நம்ம கேரண்டியில் பெருசாக ஒன்றுமே சொல்ல வேண்டியதில்லைங்க. ஏன்னா ஏற்கனவே தெரிஞ்சிட்டு தெரிஞ்ச இடத்துல கறந்துட்டு இருந்த மாடுங்க. மாடு நல்லா கோழி மட்டாட்டம் இருக்கும், புற மாடு ஏற்றம் இருக்குங்க, நல்லா உருட்டு வாலில் இருக்கும். மடிகாம்பு சுத்தம் வந்து பார்த்திங்கன்னா சிந்து மாடெல்லாம் தோற்று போயிடும். அந்தளவுக்கு நல்லா மடிகாம்பு சுத்தம் இருக்குங்க. ஒரு நாட்டு இன குட்டை மாடும் சிந்து மா அதாவது ரெட் சிந்தி மாட்டுக்கு ஊசி போட்டு பிறந்த மாடுங்க. கறவையில் டாப்பாக வருங்க. வேணுங்கிறவங்க லோ பட்ஜெட்டில் நேரம் ஒரு மூணு லிட்டர் பால் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடு தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. விற்பனை விலை நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் தெளிவாக பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாம். வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க ஒரு சோ குவாலிட்டியான மயில கிடாரிங்க. அழகு லட்சணத்தில் நல்லா சுழி சுத்தத்துலேங்க. பழைய வர்க்க மாட்டோட கன்று, நல்ல பெருமாட்டோட கன்றுங்க. முகத்தில் நல்ல தெளிவான வெளிச்சமான முக அமைப்பு, கண்ணாமொழி தெளிவான கண்ணாமொழி அமைப்பு, நெட்டு நீளத்துலேங்க. ரொம்ப நாளாக வந்து இந்த மாதிரி கிடாரி நிறைய நண்பர்கள் கேட்டுட்ருக்கீங்க. யாருக்குன்னு நம்ம தனிப்பட்ட முறையில் தே கண்டுபிடிச்சி வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியாது. நேரில் பா வந்து பார்க்குறதுனால பார்த்துக்குங்க. அதனால் வந்து வீடியோவும் இன்றைக்கி யூடியூப்பில் போட்டிருக்கிறோம். யார் முன்கூட்டியே கேட்குறீங்களோ அவங்களுக்கு கன்று வந்து கொடுக்கப்படுங்க. தனிப்பட்ட சொ முறையில் சொல்லலை அப்படின்னு நீங்கள் தவறாக நினைக்க வேண்டாம். ஏன்னா சரியாக ஞாபகம் வந்து நம்ம தெளிவாக வச்சுக்க முடியலைங்க. அதனால் இன்றைக்கி ஒரு பால் மயிலையில் சுழி சுத்தமாக இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் நல்லா அழகான கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. கண்ணாமொழியில் கொம்பு தலையிலையும் நல்லா டாப்பான மாடாக வந்து சேரக்கூடிய கன்று. இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது எங்கேயாவது ஒன்று ரெண்டு தான் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. கிடைச்சா கண்டிப்பாக நம்மளும் விடுறதில்ல, அதை வாங்கிட்டு வந்து விற்பனை பதிவு போடுறோம். இந்த மாதிரி தேடிட்டு இருக்கிறவங்க உடனுக்குடன் பார்த்து எடுத்துக்கிறவங்களும் அதிகமாக இருக்கிறாங்க. அதனால் நல்ல கிடாரியாக இருக்குது, நல்ல சோ குவாலிட்டியான மாடாக வேணும், நல்ல வெளிச்சமான முகத்தில் வேணும்னு கேட்குறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. கிடாரிக்கு வயது அப்படிங்கிறது பதிமூணு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்கும், குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாது. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்று, காங்கை மாட்டோட ஒரிஜினல் மாட்டோட கன்றுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். இந்த பன்னெண்டு பதிமூணு மாதமான சுழி சுத்தமான பால் மயிலை கிடாரி கண்ணோட விற்பனை விலை நில விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல அருந்தாடையில் நல்ல பொறப்புலைங்க, கைகள் ஊக்கத்தில் தெளிவான கிடாரியை வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. எல்லாத்துக்கும் தனிப்பட்ட முறையில் கேட்குறவங்களுக்கெல்லாம் வாட்ஸ்அப்பில் நம்ம அனுப்ப முடியாத சூழ்நிலை. அதனால தான் நான் வந்து விற்பனை பதிவு நம்ம போடுறோமுங்க. எல்லோரும் சொல்கிறது என்னென்னா, வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் நம்மளை கூப்பிடுங்க, வாட்ஸ்அப்பில் தனிப்பட்ட முறையில் அனுப்புங்க, நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் வந்து எல்லாத்துக்கும் நம்ம ஞாபகம் வச்சு சொல்ல முடியறதில்ல காரணத்தினால தான் வந்து பார்த்திங்கன்னா சேனலில் பதிவு போடுறோம். யார் பார்க்குறீங்களோ முன்கூட்டியே பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மாடு நல்ல அழகான மயில மாட்டில் நல்ல தெளிவான மாடாக வெண்மையான மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க தேடிட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக தொடர்பு கொண்டு கூப்பிட்டு எடுத்துக்கலாமுங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய பதிவுலையும் பாருங்கள். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தார்பார்க்கரில் பால் மயிலையில் ஒரு கிடாரி கன்று இருக்குது. அதுபோல் ஒரு சிந்து கன்று இருக்குதுங்க. ரெண்டு காரு ரெண்டு சென மாடு இருக்குது. ஒரு காரி மாடு ஜெட் பிளாக்கில் இருக்குதுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லைங்க. கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துக்கு முன்னாடியே உள்ள லெஃப்ட் சைடு உள்ள ஒரு ஒரே கிலோமீட்டரில் இருக்குதுங்க. எந்த ஊர்லேருந்து வரீங்கன்னா வரீங்கனாலும் மாடுகள் கன்றுகள் எங்கே இருக்குது அப்படின்னு தெளிவாக நீங்கள் கேட்டுட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு உண்டான தெளிவான விளக்கம் நம்ம கொடுத்துட்றோமுங்க. வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க நல்ல குவாலிட்டிங்க. பால் மயிலையில் நல்லா மல்லிகைப்பூ வெண்மையாட்ட நெட்டு நீளத்துலேங்க தார்பார்க்கர் கிடாரி கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல உயரமான மாடாக வரும். அதே மாதிரி கறவை திறனும் வந்து பார்த்திங்கன்னா தலையத்துலேயே ஒரு மூணு லிட்டர் கறக்கிற அளவுக்கு கறவை திறன் இருக்கும். தெரிஞ்ச நண்பர்கிட்ட இருந்த மாடுங்க. நல்லா ரோஸ் கலரில் அரையெல்லாம் காது ரோஸ் கலரில் கண்ணு பால் மயிலையில் கிடாரி. பொதுவாக இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வட இந்தியாவில் தான் கிடைக்குதுங்க. ஆனால் வட இந்தியாவில் கிடைச்சாலும் நம்ம ஊரில் நம்ம விற்கிற விலைக்கும் வாங்குகிற விலைக்கும் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு நிறைய கேட்குறாங்க. நல்ல மாடு விற்பனைக்கு வந்து கொண்டு வந்திருக்கிறோம். எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கமுங்க. ஏன்னா இந்த மாதிரி கிராஸ் மாட்டில் பால் மயிலெல்லாம் அதிக அளவில் கேள்வியாகுங்க. அதனால் விலையும் வந்து கரெக்டான விலை தான் போட்டிருக்கிறோமுங்க. கண்ணுக்கு வயது பன்னெண்டு மாதம் ஆகும். இன்னொரு நாலஞ்சு மாதத்தில் வந்து காளைக்கு வந்துடுங்க. நீங்கள் ஊசி போட்டாலும் சரி, இல்லை காளைக்கு என்ன சேர்க்கை பண்ணாலும் சரி, மாடு நல்ல தரத்தில் இருக்குது. வேணுங்கிறவங்க மிஸ் பண்ணாமல் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. பால் மயிலையில் தார்பார்க்கரில் நல்ல குணவனத்தில் நம்ம ஊர்லேயே பிறந்து நம்ம ஊர்லேயே வளர்ந்த கிடாரிங்க. அதனால் வெயில் போக்குவரத்து எல்லாமே தாங்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடு, சுத்தமான நாட்டு மாடுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இந்த வட இந்திய மாடுகளில் வந்து பெரும்பாலும் ஒரு சின்ன பிரச்சனை வந்து இந்த சுழி தான் பிரச்சனையாக வருங்க. முதுகில் பார்த்திங்கன்னா ரெண்டு சுழி ஆயிரும், இல்லைன்னா மூணு சுழி ஆயிரும், இல்லை ஏறுபுறான் சுழி, அந்த மாதிரி புட்டாணி சுழி, இந்த பாடை சுழிங்கிறது இந்த மாதிரிலாம் விழுந்துருக்குங்க. ஆனால் இந்த கன்றுகளுக்கு பொறுத்தளவுக்கு தெளிவான சுழி, இருக்க வேண்டிய சுழி நம்ம காங்கேய மாடுகளுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தெளிவாக இருக்குது. அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷலான விஷயந்தான். நம்மளும் அந்த இரண்டு சுழி மூணு சுழி இருந்தாலும் நம்ம வாங்கி கொண்டு வந்து விற்பனை பதிவு நம்ம போடுறது இல்லைங்க. சுத்தமாக மட்டும்தான் போடுறோம். இதோட விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வீடியோவில் மூணாவதாக பார்க்குறதுங்க ரொம்ப நாளாக நம்மளே பார்த்துறாத மாடு, நல்ல கொம்பு தலையிலைங்க, நெட்டு நீளத்தில் நல்ல டயர் வண்டி ஏறுதாட்ட ஹெவி சைஸில் நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை டு மூணு லிட்டர் கறக்கூடிய அளவுக்கு கையால் ஊக்கத்துலேங்க, நைஸ் குவாலிட்டியில் ஜெட் பிளாக்கில் மாட்டில் ஒரு சிறந்த மாடுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சபையில் நிறுத்தணும்னாலும் நாலு பேர் நின்று பார்க்கக்கூடிய அளவுக்கு தெளிவான மாடு, காரி மாடுங்க. காராம்பஸ் கிடையாதுங்க, காரி மாடு. ஈத்து போட்டால் மூணாவது ஈத்துங்க. சுழி சுத்தமாக இருக்கும். இன்னொரு முப்பது நாளில் வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டுக்கும். புதுமடி வச்சிருச்சு. கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா காலை அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. பல்லு ஆறு பல்லுங்க. சுழி சுத்தமான மாடு, ரெட்டத்தை அமைப்பில் ஜெட் பிளாக்கில் தேடிட்டு இருக்கிறவங்க மாட்டோட முழு விவரத்தையும் கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கங்க. கன்று போடுறதுக்கு முப்பது நாள் ஆகுங்க. ஆறு பல்லுங்க, ஜெட் பிளாக்கில் ஹெவி சைஸாக வரக்கூடிய காரி மாடு. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு லிட்டர் பாலுங்கிறதுல இந்த மாட்டில் அசால்ட்டாக எடுக்கலாமுங்க. இதில் ஒரு சின்ன மைனஸ் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா போன ஈத்தில் வந்து ஒரு காம்பு மட்டும் சின்ன ஃபால்ட் ஆயிடுச்சு. ஆனால் மற்றபடி அந்த காம்பில் போன இதுலேயும் பால் வந்ததுன்னு தான் சொன்னாங்க. இந்த ஈத்தில் வருமா வராதா அப்படிங்கிறது நூறு சதவீதம் சொல்ல முடியாது. வந்ததுன்னா ஓகே, வரலைனாலும் மூணே காம்பில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இருக்கிற பாலை தா தாராளமாக கறக்கலாமுங்க. ரெண்டரை லிட்டர் பாலுக்கு வந்து நூறு சதவீதம் உத்தரவாதம் கொடுக்குறோம். ஆறு பல் மாடுங்க, மூணாம் ஈத்துங்க. நல்லா ஹெவி சைஸாக வரக்கூடிய மாடு. கறவைக்கு காலை அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. குணவனத்தில் நல்ல மாடு. அதே மாதிரி கண்ணும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பெருங்கண்ணாக போடும். விருப்பம் இருந்தால் நீங்கள் தாராளமாக கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஒரு காம்பில் மட்டும் பால் வந்தாலும் வரும், வராட்டியும் இல்லைங்க. இதுக்கு வந்து நம்ம முழு சம்மதத்தோடு தாராளமாக மாடு வாங்கினா வாங்கலாமுங்க. ஆனால் காம்பில் பால் ஒரு பால் கம்மியாக வந்தாலும் கறவை வந்து ரெண்டு லிட்டர் பால் டு மூணு லிட்டர் பால் வரும் அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா எட்டு மாதம் சினைங்க. அளவு சைஸான மாடு, ஆறு பல்லு ரெண்டாம் நீத்துங்க. மயில மாட்டில் ஒரு அளவு சைஸில் ஒரு நேரம் வந்து ஒரு ஒன்றரை லிட்டர் பால் இருந்தால் போதும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செஞ்சு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மாடு சின்ன மாடு தான், கால் கருப்பு, நல்ல உடம்புல நல்ல மயில மயில மாட்டில் தெளிவான மாடு, வட்டக்கோம் அமைப்புங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். மடிக்காம்பு சொத்தத்துக்கு நாலு கம்பளையும் பால் வரதுக்கும் கேரண்டி நம்ம கொடுக்குறோமுங்க. பாலாக இருக்கும், தெளிவாக இருக்கும், புறமாடு ஏற்றம் இருக்கும், குறைப்பழுது கிடையாதுங்க, கழிப்பு சொல்லி கிடையாது. மாடு வந்து பார்த்திங்கன்னா அளவாக ரெண்டு கட்டு தீவனத்தை போட்டோம்னா ஒரு நேரம் தவிடு காமிச்சோம்னா பட்டுன்னு வயிறு நம்பிக்கும். சின்ன மாடாக வேணும், ஒரு லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க ரெண்டாம் நீத்து கிடாரி வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மூன்றரை லிட்டர் இருக்குங்க. நம்ம வீட்டுக்கு போக ஒரு ஒன்று ஒன்றே கால் அந்த மாதிரி அனுசரித்து கறந்துட்டு நம்ம கன்று கொடுத்துக்கலாம். மற்றபடி பெருசாக இந்த மாட்டை பற்றி ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. தெளிவான மாடு, கைகால் சுத்தமாக இருக்கும், மடிகாம்பு சுத்தமாக இருக்கும், பற்கள் தெளிவாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. கன்று போட்ட பிறகு எந்த தொந்தரவாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம மாற்றிக்குவோங்க. காம்பள பால் வரல, இல்லை பால் வந்து நிற்கலை அப்படிங்கிற எந்த தொந்தரவும் இருக்காது. அப்படியே இருந்தாலும் காங்கேயம் கன்று போடுறதுக்கும் உத்தரவாதம் கொடுக்குறோம். இதில் எந்த மாற்றம் வந்தாலும் தாராளமாக நீங்கள் மாடு மாற்றிக்கலாமுங்க. உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோம். அதுக்கப்புறம் நீங்கள் மாடு மாற்றிக்கிறீங்களா இல்லை பணமாக வாங்கிட்டு வேறு மாடு நீங்கள் வேறு பக்கம் வாங்குறீங்களா அப்படிங்கிறத நம்ம பணத்தை வச்சுக்கிட்டு இந்த மாடு தான் மாற்றி கொடுப்போம், பணம் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறது எந்த இடத்துல யார்கிட்டையும் சொல்கிறதில்ல. வேணுங்கிறவங்க இந்த அடுத்தது ஆப்ஷன் ஏதாவது உங்களுடைய பிரித்து போல் பார்த்துக்கலாங்க. இருந்தாலும் இந்த மாட்டில் எந்த ஒரு குறையும் வராது. விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய். எட்டு மாதம் சினை, ஆறு பல் கிடாரி, ரெண்டாம் ஈத்து கிடாரி. மாட்டில் ஒரு அழகான சின்ன மாடு. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் பார்க்குறதுங்க நல்ல பின்மாடு ஏற்றத்தில் நல்லா சுழி சுத்தமாக இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கக்கூடிய அளவுக்கு குறைபழுது இலக்களை சொல்லி இல்லாமல் ஒரு சிந்து கிடாரிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்ச இடத்துல நம்ம நேற்று மாடு வாங்கின இடத்துல கன்று வச்சுருந்தாங்க, கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் ஒரு சில நண்பர்கள் நம்ம சேனலில் பார்த்துட்டு கேட்குறதுனால கொண்டு வந்து விற்பனை பதிவை நம்ம போட்டிருக்கிறோமுங்க. நல்ல கோழி பூண்டு வாட்ட கண்ணாமலையிலைங்க. நல்ல பயிர் கொம்பில் ஒரு ஒம்பது மாதமான கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று. நல்லா பெருசாக உங்களுக்கு நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் பின்மாடு ஏற்றத்தில்லைங்க. நல்ல வாய் கடிச்சு அடர்த்தி பருத்திக்கொட்டையும் கூட வந்து பார்த்திங்கன்னா படபடன்னு சாப்பிட்ற அளவுக்கு நல்ல வாய் கடிச்சு இருக்குது. கண்ணுக்கு ஒரு ஒம்பது மாதம் ஆச்சு. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். தீவனத்துக்கு நல்ல வாய் கடிச்சுங்க. குணவனத்துலேயும் நல்ல குணவனமாக இருக்குது. செவலையில் நைஸ் கோட்டையில் வரக்கூடிய சிந்து கன்று கிடாரி கன்று. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். பெருசாக குறைச்சி கொடுக்க முடியாதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்புண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்க நம்ம இடத்துக்கு காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். எப்போவுமே ஒரு பதினஞ்சு டு இருபத்தஞ்சி டு முப்பது கால்நடைகள் இருந்துகிட்டே இருக்குங்க. காலையில் மதியானம் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா காலையில் நேரமே வந்துடுங்க. பன்னெண்டு மணிக்கு முன்னாடி வந்துட்டிங்கன்னா நம்ம வீடியோ போடக்கூடிய மாடுகளையும் நேரில் பார்த்துக்கலாம். கறவை மாடுகளாக இருந்தால் தாராளமாக நீங்கள் கறந்து பார்த்து பிடிச்சிட்டு போகிற மாதிரி நேரத்தில் வந்துங்க கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. ரெண்டு நேரம் வேணாலும் கறந்து பார்த்து வாங்கிக்கிங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.